எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க மாயா, மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்மளோட சேனல்ல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து நம்ம கிட்ட கேட்ட ஒரு கேள்விக்கான பதில் பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். அவங்க அப்படி என்ன கேட்டாங்க அப்படின்னா CBT. ஸோ சிபிடின்றது ஒரு வகையான தெரப்பி. ஸோ அந்த தெரப்பி வந்து ஆன்சைட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து தேவைப்படுமா அப்படின்னு அவங்க நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ மூலியமா நம்ம CBT பத்தின விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா வந்து ஆன்சைட்டியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லாதவங்களா இருக்கட்டும், CBT அதனுடைய தெரப்பி அது எந்த மாதிரியெல்லாம் கொடுக்கப்படும், அதை நம்ம எப்படி நம்மளோட லைஃப்ல அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அது எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகேவா? முதல்ல வந்து CBT அதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி. இது ஒரு வகையான தெரப்பி. ஸோ இந்த தெரப்பி வந்து கண்டிப்பாக பயத்தில் இருக்கிறவங்க, Anxiety அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அந்த தெரப்பி வந்து என்ன ஒரு விஷயத்த நமக்கு பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளோட யோசிக்கிற விதத்தை வந்து நமக்கு மாற்றி, அதாவது இப்போ நம்ம ஒரு விஷயத்த நெகட்டிவாக யோசிக்கிறோம்னா அது நமக்கு கரெக்ட் பண்ணி யோசிக்கிறதுக்கு உதவி செய்யும் அந்த தெரப்பி. ஸோ அதுக்காக வந்து இன்னைக்கு நிறைய தெரபிஸ்ட் வந்து நிறைய அதுக்கான தெரப்பியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்டு சில பேர்லாம் Anxiety அண்டு நிறைய வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அவங்களோட டாக்டர்ஸே வந்து அந்த மாதிரி தெரப்பியை எடுத்துக்க சொல்லி சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் வந்து தெரப்பி இல்லாமையே அவங்கள அவங்களே சில பேர் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. அண்டு ரொம்ப முடியாமல் அவங்கள அவங்களே கட்டுப்படுத்திக்க முடியாமல் இருப்பாங்கல்ல, இந்த ஓவர் திங்கிங்லேருந்து வெளியே வர விட வெளியே வர முடியாமல். ஸோ அப்படிப்பட்டவங்களை வந்து தெரப்பி மூலியமா வந்து அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். அண்ட் அவங்களுக்கு அதனால இருந்து ஒரு சொல்யூஷன்ஸ் அண்ட் ப்ராக்டிஸ், எப்படி திங்க் பண்ணுறது, ஓவர் திங்கிங்கை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றது வந்து அந்த தெரப்பி வந்து கொடுப்பாங்க. ஸோ my personal opinion, ஒரு ஒரு ஆன்சைட்டியில் இருக்கிறவங்களுக்கு தெரப்பி தேவைப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படும். அவங்களால மேனேஜ் பண்ணிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பாங்களா ஒரு சிலர். என்னால் முடியல, எனக்கு வந்து என்னதான் நான் வந்து பாசிட்டிவாக இருந்தாலும், என்னதான் நான் வந்து என்னை நான் மாற்றிக்க ட்ரை பண்ணாலும் என்னால் வந்து என்னோட நெகட்டிவ் தாட்ல இருந்து இந்த ஓவர் திங்கிங்கை ஸ்டாப் பண்ணி என்னால் வெளியே வர முடியல, என்னால் முடியல, எதுவுமே பண்ணுறதுக்கு முடியல அப்படின்னு ஒரு ஒரு நிலையில இருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஒரு தெரபிஸ்டோட ஒரு ஹெல்ப் தேவை. அந்த CBT செக்ஷன்ஸ் அவங்களுக்கு தேவைப்படும். ஆனால் ஒரு சில பேர் வந்து சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு, சரி ஓகே நான் முயற்சி பண்ணுறேன், நான் இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு ஒரு மனநிலையில ஒரு சிலர் இருப்பாங்க. இப்போ எனக்கு என்னோட my personal real experience என்னன்னா, எனக்கும் வந்து தெரபிஸ்ட் வந்து ஒரு சிலர் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. எனக்கு டாக்டர் சஜஸ்ட் பண்ணலை, ஆனால் எனக்கு வந்து வே வேற ஆட்கள் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க, ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி நீ வேணா ஒரு தெரப்பி வந்து நீ போய் பார்க்கலாம், நீ வேணா அதை ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நமக்கு நம்மளை விட ஒரு பெஸ்ட்டு தெரப்பி, ஒரு பெஸ்ட்டு ஒரு பர்சன்ஸ் வந்து நமக்கு நம் நம்மளை கைட் பண்ணுறதுக்கு இல்லை நம் நம்மளுக்கு ஒரு பெஸ்ட்டாக ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு கிடைப்பாங்களான்னா இல்லை. அது என்னோட மைண்ட் தாட்டு. ஸோ நான் வந்து எப்பவுமே அந்த மாதிரி தான். எனக்கு வந்து நான் நானே என்னை நான் சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்ல நான் இதில் இறங்கிட்டேன். ஸோ என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் நான் என்னோட பாசிட்டிவிட்டிக்காக நான் பண்ணேன். அண்ட் என்னோட நம்பிக்கையான ஆட்கள் கிட்ட வந்து நான் மனசை விட்டு பேசினேன். ஸோ அது எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் கொடுத்தது. அண்ட் அதுலேருந்து மீண்டு வரதுக்கெல்லாம் ஒரு சில ஹெல்ப் எனக்கு வந்து கிடைச்சது, எனக்கு தாட்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அவங்களால முடியாத நிலையில இருப்பாங்க. அவங்களோட ஓவர் திங்கிங்கை வந்து ஸ்டாப் பண்ணவே முடியாது அவங்களால. அவங்க என்னென்னமோ ட்ரை பண்ணியிருப்பாங்க, ஏதேதோ பண்ணியிருப்பாங்க, ஆனால் அவங்களால அதை விட்டு மீன் மீண்டு வரவே முடியாது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த தெரப்பி தேவைப்படும். ஸோ இப்போ நமக்கு கிளியராக புரிஞ்சிச்சா ஸோ யாருக்கு தெரப்பி தேவைப்படும் அப்படின்றது, அந்த தெரப்பியில் என்னென்ன விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த தெரப்பியில் வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, நம்ம யோசிக்கிற விதத்தை வந்து அவங்க மாற்றி யோசிக்க கற்றுக் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு Anxiety வந்து நமக்கு எதனால வரும்? ஏதோ ஒரு விஷயம் நம்ம ஆழ் மனசுல ஒரு பெரிய பயத்தை உண்டாக்குனதால தான் நமக்கு Anxiety வரும். ஓகேவா? அந்த பயம். ஸோ அந்த பயம்ன்றது வந்து நமக்கு என்ன ஆகும்னா, Anxiety வந்ததுக்கு அப்புறமா எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டே இருப்போம் நம்ம. யாருக்கோ ஒருத்தருக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கும், இல்லை பக்கத்து வீட்டில் ஏதோ ஒன்று நடந்திருக்கும், இல்லை எங்கேயோ ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கேள்விப்படுவோம். ஆனால் நம்ம மைண்ட் வந்து ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஒரு பிரதர் பற்றி. அவர் இது ஒரு ரியல் எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து என்னோட ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில். அவருக்கு அவரோட ரிலேட்டிவ் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. ஸோ அவருக்கு வந்து அதுக்கப்புறமா வந்து அதை பற்றின பயம் அதிகமாக இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அந்த பயமே வந்து அவருக்கு ஆன்சைட்டியாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு தெரப்பி கிட்ட போயிட்டு அவரோட பயத்தை க கண்டுபிடிச்சி எதனால அவருக்கு இந்த மாதிரி ஆகுது அண்ட் எதுக்கு அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்றத கண்டுபிடிச்சி அவருக்கு சொல்யூஷன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்றது நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். ஸோ அதுதான் என்ன அங்கே நடக்கும்னா, நமக்கு ஒரு பயம் இருக்கு. தெரப்பி என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ஏன் அந்த பயம் வந்ததுன்றதை முதல்ல கண்டுபிடிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம எந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எப்படி பயப்படுறோம் அப்படின்றத அவங்க பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு இப்ப மரண மரணத்தை நினைச்சு பயப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க, ஸோ நம்மளும் செத்துருவோம் அப்படின்ற ஒரு பயம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்க நம்மளை வந்து திங்க் பண்றதுக்கு அவங்க கைட் பண்ணுவாங்க. இப்போ யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு சொல்லும் போது நம்ம என்ன நினைப்போம்? ஐயோ நம்மளும் இப்படி செத்துருவோமா, நமக்கும் ஹார்ட் அட்டாக் வந்துருமா, இல்லை நமக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஸோ அந்த தெரப்பி நமக்கு அங்கே என்ன சொல்லுவாங்க, என்ன மாதிரியான நமக்கு ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க அப்படின்னா, நம்ம நெகட்டிவாக யோசிக்கிற இடத்துல அந்த இடத்துல நம்ம எப்படி பாசிட்டிவாக யோசிக்கலாம்? இப்போ ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு உதாரணத்துக்கு வச்சுக்கலாம், நம்ம அதை கேள்விப்பட்டோம். நம்மளோட திங்கிங் என்ன பண்ணோம், ஓவர் திங்கிங்க்கு போயிடும். ஸோ அந்த தெரப்பி நமக்கு அந்த இடத்துல என்ன நமக்கு வந்து கைட் பண்ணுவாங்கன்னா, நீங்க அந்த இடத்துல நீங்களும் செத்துருவீங்க அப்படின்றதுக்கு யோசிக்கிறதுக்கு மாறா ஏன் அவர் இறந்தாரு, என்னவா இருக்கும், அவருக்கு ஆல்ரெடி ஏதாச்சும் உடல்ல பிரச்சனை இருக்குமா, இல்லை அவரோட ஹெல்த் வந்து லைஃப் ஸ்டைல் வந்து மோசமாக இருந்திருக்கும், அதனால அவர் இறந்துட்டாரு அப்படின்றது நம்ம மைண்டுக்கு நம்ம வந்து புரிய வைக்கிறதுக்கான ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும். அது நம்ம அந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தர் இறந்துட்டாருன்றதை மட்டும்தான் நம்ம மைண்ட் ஏற்றுக்கும். அவர் ஏன் இறந்தாரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணாது நம்ம மைண்ட். அவரோட லைஃப் ஸ்டைல் வேற, நம்ம லைஃப் ஸ்டைல் வேற, அவர் சுச்சுவேஷன் வேற, அவர் ஹெல்த் கண்டிஷன் வேற. பட் நம்ம உடம்பு அது நம்ம மனசு அதை அக்செப்ட் பண்ணுமா? பண்ணாது. ஜஸ்ட் இறந்துட்டாரு, ஸோ நம்மளும் இறந்துருவோமோ அப்படின்ற பயம் மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஆனால் அந்த தெரப்பியில வந்து கொடுக்குற அந்த ப்ராக்டிஸ் அந்த விஷயங்கள்லாம் நமக்கு என்ன பண்ணோம்னா, அவர் இறந்தாரு, எதனால இறந்துருப்பாரு, ஓ அவர் இந்த மாதிரி இறந்தாரு, அதனாலதான் அவர் இறந்துருக்காரு, அவருக்கு வேற ஏதோ ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்கு போல, அதனால அவர் இறந்துட்டாரு அப்படின்றத நம்மளை கொஞ்சம் டிஃப்ரெண்டா திங்க் பண்ண வைக்கும். கத்து கொடுப்பாங்க. நம்ம ஒரு விஷயத்த பார்க்குற விதம் அண்ட் நம்ம ஒரு விஷயத்த வந்து நெகட்டிவான விஷயங்களை வந்து நம்ம மைண்ட்ல ஏற்றி நம்ம கொலாப்ஸ் பண்ணிப்போம்ல, நிறைய ஓவர் திங்கிங் பண்ணி. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து கரெக்டான வேலை பாசிட்டிவாக திங்க் பண்ணுறதுன்னு சொல்லி பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க நமக்கு க கைட் பண்ணி அந்த கற்றுக் கொடுப்பாங்க. நிறைய வந்து செக்ஷன்ஸ் கொடுப்பாங்க நமக்கு. ரைட்டிங்கில் சில விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க. ரைட்டிங் மூலியமா நமக்கு நிறைய செக்ஷன்ஸ் இருக்கும். அண்டு ஸ்பீச் மூலியமா நிறைய இருக்கும். அண்டு நிறைய நம்மளை பேச வச்சு நமக்குள்ளே இருக்கிற விஷயங்களெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ணி ஸோ நமக்கு நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் அண்ட் ஒரு தெரப்பி தான் வந்து அந்த தெரபிஸ்ட் நமக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் அதுக்கா அதுக்கான ஆன்சர். ஸோ CBT அப்படின்னா இந்த விஷயங்கள் தான் அங்கே நடக்கும். ஆனால் CBT செக்ஷன் போய் தான் நம்மளை க்யூர் பண்ணிக்க முடியுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ சில பேரால் முடியலன்னா கண்டிப்பாக போங்க, அது அவங்கவுங்களுடைய சொந்த விருப்பம் அது, அண்டு அவங்களோட கண்டிஷனை பொறுத்து தான் அது. பட் my opinion என்னன்னா, இது என்னோட ஒப்பீனியன் தான், பட் என்னோட ரியல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து தான் சொல்கிறேன். எனக்கு வந்து Anxiety அதிகமாக இருந்தப்போ அண்ட் இப்போவும் எனக்கு Anxiety ஃபுல்லாலாம் போகல, எனக்கு இப்போவும் Anxiety நிறையவே இருக்குது. பட் நான் வந்து என்னை முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னை பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு அண்டு நான் இந்த விஷயங்களை பற்றி நெகட்டிவான தாட்ஸ் வரும்போதெல்லாம் நான் பாசிட்டிவான திங்க் பண்ணுறதுக்கு நான் என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் நான் பண்ணுறேன். ஏன்னா அது ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம வாயளவில் சொல்லிடலாம், ஓவர் திங்கிங் வந்து வந்தால் கண்ட்ரோல் பண்ணுங்க, நெகட்டிவ் தாட்ஸ் வந்தால் ஸ்டாப் பண்ணுங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க அப்படின்னு நம்ம வாயில யார் வேணாலும் சொல்லிடலாம். ஆனால் அதை ரியலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறவங்களுக்கு அது ரொம்ப கடினம்.
இப்போ நான் சொல்றேன்னா உங்ககிட்ட இவ்வளோ, எனக்கே அது கஷ்டம்தான். ஆனா நம்ம என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த தெரப்பியில ஒரு விஷயம், அந்த விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு விஷயம் நம்ம முன்னாடி நெகட்டிவா ஒரு விஷயம் நடக்குதா, யாருக்கும் ஏதோ ஒன்று நடக்குதா, அதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு அந்த இடத்துல ஒரு இன்வெஸ்டிகேட்டரா இருந்து நம்ம அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம மைண்ட்ல எடுத்துட்டு போயிட்டு நம்ம கூட பொருத்தி பார்த்துக்கலாம். நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து எதுவுமே நம்ம வந்து யோசிக்காம நம்ம மைண்டுக்கு வந்து நம்ம ஒரு இதுவே கொடுக்காம நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து டிசைட் பண்ணி நம்ம அதுக்காக நம்ம பயப்படக்கூடாது. ஓகேவா? இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஆன்சைட்டின்றது பயத்தினால்தான் வருது. ஓகேவா? அந்த பயம் வந்து நமக்கு ஏன் அந்த பயம் இருக்கு, எது எதை நினைச்சு நமக்கு அதிகமா பயம் இருக்கு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். இதை நான் ஒவ்வொரு ஆன்சைட்டி வீடியோலையும் நான் சொல்றது இதுதான். நமக்கு எதனால Anxiety வந்தது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒருத்தருக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா விதத்துல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அந்த பயம்ன்றது நம்மள எல்லாருக்குமே இருக்கும் பயம், எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கிற பயம் அது, எல்லா ஜீவராசிகளுக்கும் பயம் இருக்கும். ஆனா என்ன, அந்த பயம் வந்து நார்மலா இருக்கிறவங்களை விட அதிகமா இருக்கிற பயம்தான் Anxiety. இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த பயம் இருக்கிறதால தான் அதுக்கு பேர் Anxiety. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம லைஃப்பை மாற்றி அமைக்கலாம். உதாரணத்துக்கு நெகட்டிவான விஷயங்களை நம்ம கேட்க வேண்டாம், அண்ட் நெகட்டிவான விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு நமக்கு அது ஒரு விஷயம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கா, வேண்டாம், அதை அவாய்ட் பண்ணிடலாம். நெகட்டிவாக பேசுவாங்க பார்த்தியா, நம்ம நம்மளை வந்து சிம்பத்திக்காகவே பேசுவாங்க ஒரு சிலர். ஐயோ எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டாளே, இந்த மாதிரி ஆயிடுச்சே, ஆ நல்லா இருந்தாலே, எப்போ பார்த்தாலும் சோகமா இருக்காளே, மூஞ்சே வாடி போச்சு இப்படின்னு நம்ம சுத்தி இருக்கவங்க நிறைய சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் நம்மளை பத்தி வந்து கேர் பண்ற அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க, ரியலா கேர் பண்றவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உங்களை பத்தி நெகட்டிவா பேசுற விஷயங்களை கூட வந்து நீங்க அவாய்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்றத வந்து உங்க ஆழ் மனசுல நீங்க நம்புங்க. நம்ம நம்ம மனசு எது விஷயத்த நம்புதோ அதுதான் நம்மளோட பாடியும் ரியாக்ட் ஆகும், அண்ட் நம்மளோட பிரெயினும் செயல்படும் அதுக்கேற்ற மாதிரி. ஸோ நம்ம வந்து நம்ம பிரெயினுக்கு நம்ம ஒரு விஷயத்த புரிய வைக்கணும். நம்ம வந்து ஸ்ட்ராங் அண்ட் நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம நம்ம பயப்படல, நம்ம எதை எதை பார்த்தோம் நம்ம ஓட போறது கிடையாது அப்படின்றத நம்ம மைண்டுக்கு நம்ம புரிய வைக்கணும். ஸோ பயப்படாதீங்க ஆன்சைட்டியில் இருக்கிறவங்க. அண்டு ரொம்ப முடியல அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக போய் ஒரு தெரபிஸ்ட்டை போய் பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த தெரப்பி ட்ரை பண்ணுங்க. இல்லை உங்களால் முடியும், இப்போ ஒரு சில பேரால முடியாது, ஒரு தெரப்பி கிட்ட போயிட்டு நான் வந்து செக்ஷன்ஸ் எடுத்து பண்ணிக்கிற அளவுக்கு எனக்கு என்னால் முடியல, ஃபினான்ஷியலி என்னால் முடியல, இல்லை எனக்கு மென்டலி எனக்கு கம்ஃபர்டபுள் கிடையாதுன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. எனக்கு வந்து மென்டலி not comfortable, எனக்கு இன்னொரு பர்சன்ஸ் கிட்ட போய் பண்ணுறதுக்கு எனக்கு இது கிடையாது. ஆக்சுவலி எனக்கு என்ன செக் பண்ணுற டாக்டரே வந்து ஒரு நல்ல என்ன சொல்கிறது, எப்பவுமே எனக்கு நான் போகிறப்பெல்லாம் எனக்கு நல்லா பாசிட்டிவாக சொல்வார், உன்னால் முடியும், நீ சாரி உன்னால முடியும், நீ ட்ரை பண்ணு அப்படிதான் என்னை என்கரேஜ் பண்ணாரு. ஸோ அதனால தான் வந்து என்னதான் ஆகுதோ பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு ஒரு இதுதான், ஒரு கான்ஃபிடென்ட் தான் எனக்குள்ள. எனக்கும் பயம். இப் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் பயந்தேன், காலையில பயந்தேன், நேத்து பயந்தேன், எனக்கும் பயம் வரும். ஸோ அது சடனாலாம் நமக்கு ஒரு விஷயம் மாற்றம் வராது, ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஸோ அது எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதுக்கான எஃபர்ட் போட்டு நம்ம வெளியே வரத்துக்கு முயற்சி பண்றோமோ அதை பொறுத்து தான் அது இருக்கு. ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். And thank you sister. And என்னை நீங்கள் வந்து என்னை இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு உங்கள உங்களுடைய ஆர்வத்தை நீங்கள் எனக்கு தெரிவிக்கிறீங்க. அண்ட் உங்களுடைய நீங்கள் என்னை எந்த அளவுக்கு வந்து கவனிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றது எனக்கு புரியுது. அண்ட் கண்டிப்பாக இதுக்கப்புறமா நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். அண்ட் மேற்கொண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட கேளுங்க. அண்ட் ஏதாச்சும் நிறக்குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் மூலிமா சொல்லுங்கள். And I'm always ready to answer you. And thank you so much. நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, அண்ட் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு யாராவது ஆன்சைட்டியில் கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆன்சைட்டியில் இருக்கவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், ஆன்சைட்டிக்கு அகெயின்ஸ்டாக ஃபைட் பண்ணுறதுக்கு இப்போவே இந்த நிமிஷமே ரெடி ஆகுங்க. எது கண்டும் பயப்படாதீங்க. உங்களை விட இந்த உலகத்துல தைரியசாலி வேற யாருமே கிடையாது. அதை நீங்க நம்புங்க. எல்லாத்துலயும் ஜெயிச்சு நீங்க வந்துருவீங்க அப்படின்ட்டு நீங்க நம்புங்க. கண்டிப்பா சீக்கிரம் எல்லாருமே கியூர் ஆயிடுவீங்க. அண்ட் நானும் கியூர் ஆயிடணும். So thank you. Next வீடியோல நம்ம பார்க்கலாம் ஒரு நல்ல டாபிக்கோட.